Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு முட்டை வச்சு கிரேவி ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து லஞ்சுக்கு ஒயிட் ரைஸுக்குலாம் சூப்பர் சைடு, சப்பாத்தி நானுக்கெல்லாம் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடாகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி 100 கிராம் போல் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு 2 பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிடணும். இப்போ இது கூட வந்து ஒரு துண்டு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இது அப்படி நல்லா வதக்கிடணும். ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் லைட்டாக வதக்கிக்கிடணும். ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன், மேக்ஸிமம் 2 ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக வதக்குனா போதும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். இருந்து ஆறட்டும். நல்லா ஆறிட்டுது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் தக்காளி போட்டு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி. இதை நல்லா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். தக்காளி தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது. நல்லா நைஸாட்டு அரைச்சாச்சு. ஓகே, இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயம் பாதி ஹாஃப் போதும். அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பெரிய வெங்காயம் பாதி வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும், லைட் ப்ரௌன் கலரில். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணுறோம். இதில் நல்லா வதக்கிறோன்னா ஒரு 2 அல்லது 3 மினிட்ஸ் அந்த பச்சை வாசனை போகணும். அது தானே நல்லா வதக்கணும். வதக்கியாச்சு. இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணியிருக்கேன்.
நல்லா வதக்கணும். வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரி, தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை, அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அரைச்ச நைஸாக அரைச்ச பேஸ்ட்டு, அதை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். அது தானே நல்லா நல்லா வேக வைக்கணும். ஓகே, இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி கலருக்காக வேண்டி ஆட் பண்ணியிருக்கேன். இது வேண்டான்னா உங்களுக்கு காரம் எக்ஸஸாக கூடுதலாக வேணும்னா நீங்கள் வந்து வத்தல் மிளகாவே கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே உப்பு காரம் நம்முடைய டேஸ்ட்டு தான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு அந்த ஆயில் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நம்ம வேக வைக்கணும். அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரதுன்னு அப்படியே வேக வைக்கணும். இப்போ வந்து நான் முட்டையை ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மூணே மூணு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த எல்லோ மஞ்சள் கரு இருக்குல்ல, மஞ்சள் கரு ஒயிட்டு அது ரெண்டுலேயும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துலேயும் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். பார்க்கும்போது அந்த டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது. ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு. இது வந்து ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து இடியாப்பம், சப்பாத்தி, பூரிக்கெலாம் சூப்பர் சைட் டிஷ். எவ்வளவோ மெத்தடில் நீங்கள் செய்திருப்பீங்க முட்டை கிரேவி. இந்த மெத்தடில் ஒருக்க செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பர் காம்பினேஷன் ஒயிட் ரைஸ்க்கெலாம். நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.